வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மாநிலம் தற்காப்பு கலை வீரர் மாஸ்டர் VRS Kumar அவர்களை கௌரவிக்கும் விதமாக கேரள மாநிலம் திருச்சூர் தேஜஸ் ஆடிட்டோரியத்தில் சிறந்த தற்காப்பு கலை மாஸ்டர் தேசிய விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இன்டர்நேஷனல் VRS தற்காப்பு கலை அகாடமியின் கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் VRS Kumar விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார். மேலும் இவ்விழாவில் பத்மஸ்ரீ களரிப்பாயத்து ஆசிரியை ஸ்ரீ மீனாட்சி அம்மா, பத்மஸ்ரீ MK Kunjol மற்றும் RTD துணை police commissioner Manivannan, Ganesan International Foundation for Social Empowerment ஆகியோர் கிராண்ட் மாஸ்டர் டாக்டர் VRS Kumar அவர்களுக்கு விருது வழங்கினர். இவ்விழாவானது நந்திகரா, திருச்சூர், கேரளாவில் உள்ள தேஜஸ் ஆடிட்டோரியத்தில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த பொறையூர் கிராமத்தில் ஆதித்யா வித்யாசிரம் CBSE பள்ளி இயங்கி வருகின்றது. இப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. இதில் தனிஷா என்ற மாணவி 490 மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதலிடம் பிடித்துள்ளார். பிரியதர்ஷினி மாணவி 488 மதிப்பெண்ணும், மாணவர்கள் நேத்ரா, ஹரித்ரா சிவாகர் ஆகிய மூவரும் 484 மதிப்பெண்கள் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். மேலும் பள்ளியில் பாடவாரியாக 100% மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களையும் பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன் மாணவ மாணவியருக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். தொடர்ந்து 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 500 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் 500 மாணவர்களும் தேர்ச்சி பெற்று 100% தேர்ச்சி பெற்று இப்பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர். இவர்களையும் பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன் மாணவ மாணவிகளுக்கு சால்வை அணிவித்து இனிப்புகள் வழங்கி பாராட்டினார். இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் திரளாக கலந்து கொண்டார்கள். மேலும் இப்பள்ளி 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தொடர்ச்சியாக 100% தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. உப்பளம் நேதாஜி நகரில் உள்ள புனித மத்தியாஸ் உயர்நிலைப் பள்ளியில் இவ்வருடம் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் இப்பள்ளியை சார்ந்த மாணவி சுகன்யா 500க்கு 453 மதிப்பெண்கள் பெற்று பள்ளியில் முதலிடம் பெற்றுள்ளார். அம்மாணவியை பள்ளியின் தாளாளர், முதல்வர், அருட்சகோதரிகள், இருபால் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் பாராட்டி மகிழ்வித்தார்கள்.
அரசு பொதுத் தேர்வில் 2023-24ஆம் ஆண்டில் எழுதிய அரசு பொதுத் தேர்வில் 453 மதிப்பெண்கள் எடுத்து பள்ளியில் முதலிடத்தை பெற்றிருக்கக்கூடிய சுகன்யா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். வாழ்க்கையில் தொடர்ந்து இவர்கள் பல படிகளில் முன்னேறி செல்ல வாழ்த்துகிறோம். God bless you.
Puducherry Bahour commune Pillaiyarkuppam பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய சாகை வார்த்தல் மற்றும் செடல் உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்ற சுவாமி வீதியுலா நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் வட்டார காங்கிரஸ் தலைவர் பாப்பையா, ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்க தலைவர் குமார் மற்றும் ஊர் பஞ்சாயத்தார்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் என்ற திட்டத்தின் கீழ் வாக்களிப்பது குறித்த பல்வேறு கட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் நடத்தப்பட்டது. இந்த நிலையில் புதுச்சேரி தேர்தல் துறை சார்பில் வெளியிடப்பட்ட புதுச்சேரி பசுமை தேர்தல் இலசினை பெரிய வடிவில் மாதிரி வரைபடம் வரைதல் நிகழ்ச்சி அபிஷேகப்பாக்கத்தில் கடந்த ஏப்ரல் 11ஆம் தேதி தொடங்கப்பட்டு ஏப்ரல் 16ஆம் தேதி மக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. 240 அடி நீளம், 136 அடி அகலம் கொண்ட இந்த மாதிரி இலசினை 32,640 சதுரடியில் வரையப்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தில் 10 கிலோ எடை கொண்ட அரைக்கீரை, சிறுகீரை விதைகள் விதைக்கப்பட்டது. கடந்த 6 நாட்களாக தண்ணீர் தெளிக்கப்பட்டு விதைகள் சிறு சிறு செடிகளாக முளைத்து வந்துள்ளது. இந்த நிலையில் 750 கிலோ கோலமாவு கொண்டு மாதிரி இலசினை வரைபடம் முடிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த வரைபடத்தினை கிரெசன்ட் பள்ளி 9ஆம் வகுப்பு மாணவிகள் சஜிதா மற்றும் பவித்ரா ஆகியோர் முழு வீச்சில் செய்து வந்தனர். இச்செயலை அங்கீகரித்து கலாம் உலக சாதனை நிறுவனம் மாணவிகளுக்கு உலக சாதனை சான்றிதழ் வழங்கி கௌரவித்தது. இந்நிலையில் புதுச்சேரி சபாநாயகர் செல்வம், முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆகியோரிடம் கலாம் உலக சாதனை சான்றிதழை காண்பித்து மாணவிகள் வாழ்த்து பெற்றனர். மேலும் ராக் குழுமத்தில் தலைவர் ஜனாப் முகமது ஃபக்ரூக், முதன்மை செயலாளர் ஹரிதேவன், செயலாளர் சரவணன், ராக் குழுமத்தின் இயக்குனர் ரபிண்டர் ஹென்றி, ராக் பள்ளி நிர்வாக இயக்குனர் உஷாராணி, பள்ளியின் முதல்வர் சாதிக் அலி, ஆசிரியர்கள், பெற்றோர்கள், அபிஷேகப்பாக்கம் சமூக ஆர்வலர் சிவா மற்றும் விழிகள் அறக்கட்டளையின் நிர்வாகி பிரேம்குமார், செயலாளர் கீர்த்தனா ஆகியோர் மாணவிகளை பாராட்டினர்.
புதுச்சேரி மூலகுளத்தை சேர்ந்தவர் மஞ்சினி என்கின்ற சின்ராசு. இவர்களுடைய பூர்வீக இடம் குண்டுசாலை பிரைம் ரோஸ் பள்ளி எதிரில் உள்ளது. 1969ஆம் ஆண்டு முருகேசன் கிராமணி சின்ராசு கிராமணிக்கு 84 குழி 15 வீதம் இடத்தை எழுதி கொடுத்திருந்தார். ஆனால் அந்த இடத்தை ஒரு சிலர் போலி பத்திரம் மூலம் அபகரிக்க முயற்சிகள் நடந்துள்ளது. இது நிலத்தின் உரிமையாளரான கந்தசாமி என்பவர் கவனத்திற்கு வர அவர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். அந்த வழக்கு நிலுவையில் தற்பொழுது இருந்து வருகின்றது. இந்த நிலையில் அந்த 84 குழி 15 வீதம் இடத்திற்கு உரிமை கொண்டாடி வழக்கில் உள்ள நபர் இன்று JCB இயந்திரம் மூலம் இடத்தை சமன் செய்ய வந்துள்ளார். இது அறிந்தவர்கள் ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் நிலத்தை போலி பத்திரம் மூலம் இடத்தை ஆக்கிரமித்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி புகார் மனு அளித்தனர். மேலும் இதேபோன்று டிஜி அலுவலகத்தில் புகார் அளித்தனர். இதுகுறித்து கந்தசாமி கூறும்பொழுது, நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்பொழுது JCB இயந்திரம் மூலம் இடத்தை அபகரிக்க நினைக்கின்றார்கள். இதனால் வழக்கு பாதிக்கும், சாட்சிகள் கலைக்கப்படுவார்கள், எங்கள் குடும்பத்திற்கும் பாதுகாப்பு வேண்டும் என்று தெரிவித்தார். கந்தசாமி மஞ்சன் என்கின்ற சின்ராசின் பிள்ளை பூர்வீக இடம் 1969ஆம் வருடம் முருகேசன் கிராமணி சின்ராசு கிராமணிக்கு 84 குழி 15 வீதம் இந்த பூர்வீக இடத்தை லாழன் குப்புசாமி குடும்பத்தினர் அபகரித்து வைத்திருந்தனர். இது சம்பந்தமாக கலெக்டரிடம் 5 வருடத்திற்கு முன்பு மனு அளிக்கப்பட்டது. மேலும் நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் நிலையில் ரான் குப்புசாமி குடும்பத்தினர் அந்த இடத்தை தூர்வார்வது, சுத்தம் செய்வது, பூர்வீகமாக இருந்த சமாதியை அகற்றுவது என சட்டத்திற்கு புறம்பாக நீதிமன்றத்தை அவமதிக்கும் விதமாக வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் இதுபோன்ற அத்துமீறிய செயல்கள் தவறாகும். இவற்றை கண்டித்து கந்தசாமி ரெட்டியார்பாளையம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். இப்படிப்பட்ட சட்டவிரோதமான செயலை உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டுகோள் கொடுத்துள்ளார். இதனை பத்திரிகையாளர்களின் சந்திப்பின் பொழுது கூறியுள்ளார். தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் ஆணையின்படி சுட்டெரிக்கும் கோடை வெயில் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் பொருட்டு புதுச்சேரி முழுவதும் திமுக சார்பில் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் நீர்மோர் பந்தல்கள் அமைக்கப்பட்டு தினம்தோறும் குளிர்ச்சியான பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன.
உருளையன்பேட்டை, வில்லியனூர், முத்தியால்பேட்டை, நெல்லித்தோப்பு, மணவெளி, கதிர்காமம் தொகுதிகளைத் தொடர்ந்து ராஜ்பவன் தொகுதியில் தொகுதி செயலாளர் மோகன் ஏற்பாட்டில் நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா நடைபெற்றது. எஸ்.வி. பட்டேல் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள நீர்மோர் பந்தலை அவைத்தலைவர் எஸ்.பி. சிவகுமார் முன்னிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா திறந்து வைத்து தர்பூசணி, இளநீர், நீர் மோர், ரோஸ் மில்க், ஐஸ்கிரீம் உள்ளிட்ட குளிர்ச்சியான பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். முன்னதாக அவைத்தலைவர் எஸ்.பி. சிவகுமார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து கழக நிர்வாகிகள் அவைத்தலைவர் எஸ்.பி. சிவகுமார் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினர். இந்த நிகழ்ச்சிகளில் மாநில துணை அமைப்பாளர் அனிபால் கென்னடி எம்எல்ஏ, பொருளாளர் செந்தில்குமார் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி அமைப்பாளர் சம்பத் எம்எல்ஏ, பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், பிரபாகரன், தொகுதி செயலாளர்கள் சக்திவேல், நடராஜன், சிவகுமார், தொண்டரணி அமைப்பாளர் வீரையன், விளையாட்டணியின் துணை அமைப்பாளர் ஆனந்த், மாநில மாணவரணி துணை அமைப்பாளர் முத்தரசன், தொகுதி கழக நிர்வாகிகள் மணி, கார்த்திக், ரவீந்திரன், குணா, பாரி, ஏழுமலை, ராஜா, சூர்யா, குணா, அசோகன், சாமிக்கண்ணு என பலர் கலந்து கொண்டார்கள். சத்குரு மகான் ஸ்ரீ கணபதி சுவாமிகள் அவர்களின் 23ஆம் ஆண்டு மகா குரு பூஜை புதுச்சேரி தட்டாஞ்சாவடி கலால்துறை அலுவலகம் எதிரில் உள்ள சுவாமிகளின் ஜீவசமாதி ஆலயத்தில் குரு பூஜை விழாவின் தொடக்கமாக மகாகுரு தீப ஆராதனை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த தீபாராதனையை தொடர்ந்து திருவாசகம் குழுவினர் திருவாசக செம்மல் அருளரசி திலகவதி மற்றும் கீதா முத்தையன் அவர்களின் குழுவினர் திருவாசகம் படித்தனர். 121 வயதில் ஜீவசமாதி அடைந்த சத்குரு மகான் ஸ்ரீ கணபதி சுவாமிகள் ஆலயத்தில் பக்தர்கள் திரளாக தரிசனம் செய்தனர். INTUC முன்னாள் தலைவர் ரவிச்சந்திரன் 3ஆம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள், அன்னதானங்கள் வழங்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பாரதிதாசன் மகளிர் கல்லூரி எதிரில் நீர்மோர் வழங்கி அன்னதானம் நிகழ்ச்சி புதுச்சேரி மாநில INTUC தலைவர் பாலாஜி தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்தியநாதன், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா ஆகியோர் தலைமையில் அவரது படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் கந்தசாமி மற்றும் சொக்கலிங்கம், மலர்மன்னன் உள்ளிட்ட மாநில INTUC நிர்வாகிகள், ராஜ்பவன் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
Puducherry Murungapakkam பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற 100 ஆண்டுகள் பழமையான அருள்மிகு திரௌபதி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கோவில் உட்புறப்பாடு செய்து நுழைவாயிலில் உள்ள கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் கொடியேற்ற விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அண்ணா ப்ளூ மெட்டல்ஸின் உரிமையாளர் அண்ணாதுரை அன்னதானம் வழங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான வரும் 31ஆம் தேதியன்று நடைபெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.